Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான புதிர்களுக்கு தான் பார்க்க போகிறோம். புதிர்களுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் நெக்ஸ்ட் வீடியோஸ் மேக் பண்ணுறதுக்கு. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள். இது வந்து மொத்தம் 3 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து த அப்படிங்கிற எழுத்தான குறிப்பெழுத்து உங்களுக்கு திரையில் கொடுக்கப்பட்டிருக்கு. மேலும் ஒரு குறிப்பு சொல்கிறேன். ரொம்ப இளமை பருவத்தில் இருக்கக்கூடியதை இந்த சொல்ல சொல்லி சொல்லுவோம். உதாரணத்துக்கு இப்போ இலை வந்து முற்றிய இலை அப்படின்னு பெரிய, அதாவது ரொம்ப வருடம் இருந்த இலையை வந்து மரத்தில் இருக்கக்கூடியதை முற்றிய இலைன்னு சொல்லுவோம். அந்த இலையிலே பிஞ்சு இலை இருக்கு இல்லையா, அந்த இலையை இந்த சொல்லில் கூட சொல்லுவோம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.